அனுதின பரலோக மன்னா, ஜூலை பத்தொன்பது. பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ? யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நம்முடைய இரட்சகர் தம் ஊழியத்தில் எவ்வளவு பணிவுள்ளவராக இருந்தார் என்பதை சிறு சிறு காரியங்களிலும் வெளிப்படுத்திக் காண்பித்தார். பகைவரிடம் தம்மை ஒப்புக் கொடுக்கும் போதும் தம்மை பெரியவராகவோ அல்லது இரத்தச் சாட்சியாக மரிப்பதால் பெருமை பாராட்டுகிறவராகவோ தன்னை வெளிப்படுத்தவில்லை. இதற்கு மாறாக தாம் தேவனுடைய ஊழியக்காரன் என்றும் இப்படிப்பட்ட உபத்திரவத்தின் மூலமாகத் தாம் பொறுமையை கற்றுக்கொண்டதாகவும் அறிக்கையிட்டார். கிறிஸ்துவை பின்பற்றும் ஒவ்வொருவருக்கும் பிதா கொடுக்கும் பாத்திரத்தில் பானம் பண்ண வேண்டும் என்பதைக் காட்டிலும் வேறொரு பாடம் தேவையாக இருக்க முடியாது. அதன் மூலம் பிதா நம்முடைய காரியங்களில் நம்மை வழிநடத்துகிறார் என்றும் நாம் அவருடையவர்களாய் இருக்கிறோம் என்றும் உறுதிப்படுத்துகிறோம். Reprints Reference twenty-seven eighty.
வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். தாழ்மை, அப்புறம் வாழ்க்கையோட சவால்களை எப்படி ஏத்துக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக பார்வையிலிருந்து. இதுக்காக நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரம் டெய்லி ஹெவன்லி மன்னாங்கிற ஒரு தினசரி தியான நூல். அதுல ஜூலை பத்தொன்பதாம் தேதிக்கான பதிவு. இது முழுக்க முழுக்க யோவான் சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை அடிப்படையா வச்சிருக்கு. இந்த டீப் டைவ்ல நம்ம நோக்கம் என்னன்னா, கஷ்டங்களை சந்திக்கிறது பத்தின இந்த குறிப்பிட்ட பார்வையை நல்லா புரிஞ்சுக்கிறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? இது வந்து இயேசுவோட ஒரு முக்கியமான கேள்வியோட தொடங்குது. என் பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ? அந்த பாத்திரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அவர் சந்திக்க போற கஷ்டங்கள், அந்த சிலுவை பாடுகள் எல்லாம். அத அவரு பிதா தனக்கு கொடுத்ததா பாக்குறார். இந்த ஒரு வரியில எவ்வளோ ஆழம் இருக்கு பாருங்க. இத கொஞ்சம் விரிச்சு பேசுவோமா?
இந்த ஆதாரம் முதல்ல இயேசுவோட தாழ்மைய பத்தி பேசுது.
அது ஏதோ பெரிய அற்புதங்கள்ல மட்டும் வெளிப்படல. அவர் எதிரிகள் கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்தாரே, அந்த மாதிரி சின்ன தருணத்துல கூட வெளிப்பட்டதுன்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, அவர் பாடுபட போறத பெருமையா சொல்லிக்கல. நான் தியாகியா போறேன் பாருங்க அப்படின்னு அவர் காட்டிக்கவே இல்ல. ரொம்ப அமைதியா ஏத்துக்கிட்டார். இது ஒரு மனப்பான்மை இல்லையா? வெறும் செயல் இல்ல.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மூலம் என்ன சொல்லுதுன்னா, இது அவர் செஞ்ச தியாகத்தை பெருசா காட்டுறதை விட பிதா கிட்ட அவருக்கு இருந்த அந்த ஒரு தனிப்பட்ட விசுவாசம், அந்த கீழ்ப்படிதல், அதோட வெளிப்பாடுன்னு சொல்லுது. அதாவது நான் கஷ்டப்பட ரெடிங்கிறத விட பிதா என்ன கொடுக்கறாரோ அதை ஏத்துக்க நான் ரெடி அப்படிங்கிற ஒரு மனநிலை. அவர் தன்னை தேவனோட ஊழியனா, அவரோட சித்தத்தை செய்ய வந்தவரா, அதே சமயம் பாடுகளின் வழியா கீழ்ப்படிதலை கத்துக்கிட்ட ஒரு மகனாவும் காட்டினார்னு மூலம் விவரிக்குது பாருங்க.
இது தியாகத்தை விட அந்த உறவுக்கும் விசுவாசத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
ஓ, அப்படியா? அப்போ அந்த தாழ்மைங்கிறது வந்து சுய விருப்பத்தோட சரணடைகிறதுல இருக்கு. அதுவும் பிதாவோட திட்டத்துக்கு கீழ்ப்படிறதுனால வர்றது. சரி, இது அவர் செஞ்சது. இப்போ இது அவரை பின்பற்ற நமக்கு எப்படி பொருந்தும்? இங்கதான் அந்த பாத்திரம்ங்கிற கருத்து மறுபடியும் வருது, கரெக்டா?
நிச்சயமா. இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது பாருங்க. பிதா நமக்கு கொடுக்கிற அந்த பாத்திரத்தை, அதாவது நம்ம வாழ்க்கையில வர்ற சவால்களை, சில கஷ்டங்களை நாமளும் மனப்பூர்வமா குடிக்கணும், ஏத்துக்கணுங்கிற கருத்தை இந்த ஆதாரம் முன்வைக்குது. இது எல்லாருக்கும் சொல்லப்போனா ரொம்ப ரொம்ப தேவையான பாடம்னு சொல்லுது. ஏன்னா நம்ம வாழ்க்கையிலயும் நாம எதிர்பார்க்காத, விரும்பாத பல விஷயங்கள் நடக்கும் இல்லையா? அத நாம எப்படி பாக்குறோங்கிறது தான் முக்கியம்.
ஆனா எல்லா கஷ்டத்தையும் பிதாவே கொடுக்கறாருன்னு ஏத்துக்கிறது நடைமுறையில கொஞ்சம் கஷ்டமாச்சே. சில சமயம் ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த போராட்டத்தை பத்தி இந்த ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
உம் நேரடியா அந்த போராட்டத்தை விவரிக்கலைனாலும் அதுக்கான பதில வேறொரு கோணத்துல குடுக்குதுன்னு சொல்லலாம். இத ஒரு பெரிய படத்தோட இணைச்சு பார்க்கணும். நாம கிறிஸ்துவோட இணைஞ்சிருக்கிறதுனால மூலம் சொல்ற மாதிரி அபிஷேகம் பண்ணப்பட்டவரின் சரீரத்தின் உறுப்பினர்களான நாம நம்ம வாழ்க்கையில நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும், ஏன் சவால்களையும் கூட பிதாவின் வழிநடத்துதல்னு ஏத்துக்கிறது தான் இதோட அர்த்தம்.
அப்போ நீங்க சொல்றது
அதாவது நாம கிறிஸ்துவுக்கு சொந்தமானவங்க, அவரோட குடும்பத்துல ஒரு அங்கம். அதனால நம்ம வாழ்க்கையில நடக்கிற எந்த நிகழ்வும் அது எவ்ளோ கடினமா இருந்தாலும் சரி, அது பிதாவின் கவனத்துக்கு உட்படாம நடக்கலேங்கிற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில இருந்து தான் இந்த ஏற்பு வருது.
ஓகே ஓகே இப்ப புரியுது. இது வந்து சும்மா பல்ல கடிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிறது இல்ல, இது வேற.
ம்
இது யார் கையிலிருந்து வருதுன்னு தெரிஞ்சு ஒரு நம்பிக்கையோட ஏத்துக்கிறது. அப்போ இந்த முழு சிந்தனையின் மையப்புள்ளி என்னன்னு தொகுக்கலாமா?
கண்டிப்பா. சுருக்கமா சொன்னா, சவால்களை, அதாவது அந்த பாத்திரத்தை குடிப்பத மனப்பூர்வமா ஏத்துக்கிற அந்த மனப்பான்மை எங்கிருந்து வருதுன்னா, நம்ம வாழ்க்கைய வழிநடத்துற ஒரு கரம் இருக்கு, அது பிதாவின் கரம் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்திலிருந்தும் அந்த நம்பிக்கையிலிருந்தும் வருது. இது வந்து கஷ்டமே வராதுன்னு சொல்லல, ஆனா வர்ற கஷ்டத்தை நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படிங்கிற விதத்தை மாற்றுது. அத அர்த்தமில்லாத ஒரு துன்பமா பார்க்காம ஒரு பெரிய திட்டத்தோட ஒரு பகுதியா பார்க்க வைக்குது. இதுதான் அந்த மூலத்தோட முக்கியமான செய்தி.
இது ரொம்ப ஆழமான பார்வைதான். கஷ்டத்தை பார்க்கிற விதத்தையே மாத்துது இல்லையா? வெறுமனே சகிச்சுக்கிறதுக்கு பதிலா ஒரு நம்பிக்கையோடு அதை அணுகிறதுக்கு இது வழிகாட்டுது.
ஆமா, இது உண்மையிலேயே நம்ம சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். சரி, இப்ப நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கான ஒரு சிந்தனை இதோ. அந்த பாத்திரத்தை வெறுமனை ஏத்துக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனா அதோட மூலத்தை, அதாவது இது பிதா கிட்ட இருந்து வருதுன்னு நீங்க முழுசா அங்கீகரிக்கும் போது அந்த சவால்களை நீங்க அனுபவிக்கிற விதத்திலேயோ அல்லது அதை நீங்க கையாளும் விதத்திலேயோ என்ன மாதிரி மாற்றம் வரலாம், இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த கருத்தை எப்படி பொருத்தலான்னு ஒரு புதிய வழியை காட்டக்கூடும்.